வணக்கங்க, நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனி பேசிகிட்டு இருக்கேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரம் காவல் நிலையத்துக்கு எதிர்புறமாக தாங்க இருக்குது. நம்ம மேட்ரிமோனி பற்றி டீட்டெயில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கலாம், யூடியூப்லேயே அடித்து பார்க்கலாம். இப்போ நிறைய பேர் வந்து யூடியூப்பில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து நம்ம சேனல் வந்து ரொம்ப வந்து ஃபேமஸ் ஆகிட்டு இருக்குங்க. நிறைய நமக்கு வந்து கொங்கு சமுதாயத்தை சேர்ந்த அனைவருமே ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்பிச்சி விட்ருக்கீங்க. அந்த அனைத்து உள்ளவங்களுக்கும் நாங்கள் நன்றி கடந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோங்க. விரைவில் திருமணம் முடியணும்னு சொல்லி அந்த ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறோங்க. இப்போ நம்ம லைனில் பார்த்தீங்கன்னா சுத்த ஜாதகம், செவ்வாய் ஜாதகம், ராகு செவ்வாய் ராகு இந்த மாதிரி பல்வேறு ஜாதகங்கள் வந்து நம்மள்ட்ட இருக்குதுங்க கைவசம். அதில் உங்களுக்கு தேவையானது என்ன ஏஜ்லேருந்து என்ன ஏஜ் வரைக்கும் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே உங்கள் மாவட்ட ரீதியாக பார்த்து எடுத்துக்கலாங்க. நீங்கள் எத்தனை கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் கேட்குறீங்களோ அதுக்கு தகுதியானது நீங்களே பார்த்து சர்ச் பண்ணி உங்கள் மொபைல்லேயே எடுத்துக்கலாம். இருந்த இடத்துலேருந்தே எடுத்துக்கலாம். நீங்கள் வெப்சைட்டுக்கே வரணுங்கிற அவசியமே இல்லைங்க. இப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய தருணத்தில் நிறைய வந்து அவங்கவுங்களுடைய ஜாதகங்களை ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அவங்களுக்கு தேவையான ஜாதகங்களை அவங்களே ஆன்லைன்லேயே கான்டாக்ட் நம்பரோடு எடுத்து பார்த்து பொண்ணு வீடாக இருந்தாலும் மாப்பிள்ளை வீடாக இருந்தாலும் முடிவு பண்ணிக்கிறாங்க. இது வந்து ஒரு மறைமுகமாக எந்த இதுவும் கிடையாதுங்க. எல்லாமே நேர்முகமாக தான் பண்ணிகிட்ருக்கோம். அது இல்லாமல் இது வந்து இன்டர்நெட்டு, அதாவது க சிஸ்ட அதாவது வாட்ஸ்அப் மூலமாக, இன்டர்நெட் மூலமாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்களும் உங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்து நீங்கள் ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே பார்த்து ஓகே பண்ணிக்கலாங்க. நீங்கள் வெப்சைட்கே வரணும்னு அவசியம் இல்லைங்க. ஆனால் நம்ம வெப்சைட்டோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அஜய் கொங்கு மேட்ரிமோனின்னு அடித்தாலே வந்துருங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிறைய இந்த மாதிரி தான் ரிஜிஸ்டர் பண்ணிகிட்ருக்காங்க ஆன்லைனில். கண்டிப்பாக நீங்களும் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான ஜாதகங்கள் எங்கள் மேட்ரிமோனியில் எடுத்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.